பணப்பிரியர் என்று அனைவராலும் கூறப்பட்ட விஜய் மல்லையா வங்கிகளிலிருந்து அவர் பெற்ற கடன்கள் நான்காயிரம் கோடிக்கு மேல் இருக்கலாம். வட்டியுடன் சேர்த்தால் அது ஆறாயிரத்து இருநூற்று மூன்று கோடியாக இருக்கும். அரசாங்கம் அவரது சொத்துக்களை பறிமுதல் செய்து பதினான்காயிரத்து நூற்று முப்பத்தி ஒன்று புள்ளி அறுபது கோடியை மீட்டுள்ளது. கொடுக்க வேண்டியதை விட இரண்டரை மடங்கு அதிகமாக பெற்றிருந்தாலும் அவர் இன்னும் திருடன் என்று அழைக்கப்படுவதாக மல்லையா விரக்தியில் சமீபத்திய பேட்டியில் தெரிவித்தார். இந்நிலையில் விஜய் மல்லையா தற்போது வைத்திருக்கும் சொத்துக்கள், பங்களா என்னென்ன என்ற தகவல் வெளியாகியுள்ளது. லண்டனில் பத்தொன்பதாம் நூற்றாண்டு மற்றும் மிகவும் மதிப்புமிக்க கட்டிடமான கார்ன்வால் டெரஸின் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது பிளாட்களில் சொத்து வைத்திருக்கிறார் மல்லையா. பிரிட்டனின் ஹெர்ட்ஃபோர்ட்ஷைரில் லேடி வாக் மாளிகையை மல்லையா சொந்தமாக வைத்திருக்கிறார். மும்பையின் நேப்பியன் கடல் சாலையில் பங்களா, பெங்களூருவின் கிங்ஃபிஷர் கோபுரத்தில் ஒரு பென்ட் ஹவுஸ், அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் ஒரு மாளிகை, அமெரிக்காவின் நியூயார்க்கில் Trump Plaza penthouse, France Saint Marguerite தீவில் லே கிராண்ட் ஜார்டின் எஸ்டேட் என பல சொத்துக்கள் வைத்திருக்கிறார் விஜய் மல்லையா.